ஸோ பாருங்கள், இது எவ்வளோ ஹார்டான ஐட்டம் தெரியும், ஒரு கல் மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அவர் ஒருத்தர் அடிச்சிட்டோன்னா அது வீங்கிடும். அந்த அளவுக்கு ஒரு கல்லான இருக்க ஐட்டம். இதை கூட நம்ம மிக்சி வந்து அரைச்சி கொடுத்துரும். ஸோ மற்ற மிக்சியில் போட்டிங்கன்னா அது பிளேடு கட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இது வந்து உங்களுக்கு சூப்பராக அரைச்சி கொடுத்துரும். இதை கூட இது மாதிரி மஞ்சள் ஆகட்டும், சுக்காகட்டும், எவ்வளோ ஹார்டாக இருக்கட்டும், எவ்வளோ கெட்டியாக இருக்கட்டும், எல்லாமே அரைக்க முடியும். ஒரு 10 மிக்சி செய்கிற வேலையை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மிக்சி செஞ்சிடும். Welcome to Golden Associate innovative product GAIP channel. So நாம் இன்றைக்கி பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஹைடெக் மிக்சி பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் வந்து மார்க்கெட்டில் இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க புல்லட் மிக்சின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய கம்பெனிஸ் கிடைக்கிது. பட் இதுக்கும் அதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 21 பீஸ் செட்டப்ஸில் கொடுக்குறோம். இது 7 ஜார் வருது, 2 பிளேடு கொடுக்குறோம் வெட் அண்ட் ட்ரைக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து காப்பர் மோட்டர் கொடுத்துருக்குறோம். ஸோ உங்களுக்கு லாங் டியூரபிலிட்டி அண்ட் கேரண்டி எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கசகசாலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி போட்டு தான் மிக்சியில் அரைப்பீங்க, தண்ணி போடாமல் அரைக்க முடியும். 2 மிளகு இருந்தால் கூட அரைச்சிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்குலேருந்து நீங்கள் மஞ்சள் எல்லாமே அரைக்க முடியும். உங்களுக்கு வீட்டில் அரைக்கக்கூடிய ஹார்டான ஐட்டம் எல்லாமே அரைக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜூஸு, சட்னி, மில்க் ஷேக்கு இது எல்லாமே நம்ம போட்டுக்கலாம். ஸோ லைவ் டெமோ காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ நார்மலாக வீட்டில் வந்து நிறைய குவான்டிட்டி இருக்கிறது எல்லாமே மிக்சி வச்சுருப்பீங்க. பட் கொஞ்சமான குவான்டிட்டி இன்ஸ்டன்டான ஒரு மசாலா ஐட்டம்லாம் அரைக்கிறதுலாம் மிக்சி இருக்காது. இதில் பாருங்கள், ஒரே ஒரு மிளகு தான் போடுறேன். ஒரு மிளகு கூட இதில் அரைச்சி எடுத்துடலாம். ஸோ ஒரு மிளகோட குவான்டிட்டிக்கு கண்டிப்பாக நம்ம எடுக்க முடியும். நார்மல் மிக்சியில் அரைச்சிங்கன்னா அது எங்கே போய் ஒட்டுதுன்னே தெரியாது. பாருங்கள், ஒரு மிளகு அரைச்சா அந்த ஒரு மிளகோட குவான்டிட்டி ஃபுல்லாக எடுத்துரும். செகண்ட் நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹார்டான ஐட்டம்லாம் அரைச்சிக்கலாம். இப்போ வந்து ஒரு சுக்கு அரைக்கிறீங்கன்னா பிளேடு தட்டி கட் ஆகிடுன்னு சொல்லிட்டு தட்டி தான் போடுவாங்க மிக்சியில். இதில் நம்ம அப்படியே போட்டு அரைக்க முடியும். இதுவுமே ஜஸ்ட் பாருங்கள், இந்த மாதிரி சுக்கு மிளகு எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். பசங்களுக்கு காஃப் இருக்குது, இருமல் இருக்குன்னா இந்த மாதிரி போட்டு அரைக்க முடியும். ஸோ பாருங்கள், சேம் இந்த மாதிரி மஞ்சள் ஆகட்டும் சுக்கு ஆகட்டும் அரைக்கும் போது இதை லைட்டாக அப்படி பெண்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா பிளேடு கேப்பில் போய் ஸ்டக் ஆகிடும் அந்த சுக்குங்கிறது. ஸோ அதுக்காக நம்ம இந்த மாதிரி பெண்ட் பண்ணிக்கிட்டு பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் இப்படி ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆகிடும். சுக்கு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக அரைச்சிரும். இந்த மாதிரி மஞ்சள் சுக்கு எல்லாமே அரைக்கலாம். ஸோ இதுவுமே அது மாதிரி தான் பாருங்கள். இந்த கைப்பிடி இருக்கிற பக்கம் சுவிட்ச் பக்கம் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கும். இதை வந்து இந்த ஏரோ மார்க் இருக்கும் உள்ள, இந்த மாதிரி ஏரோ மார்க் இருக்க சைடு இந்த கைப்பிடி இருக்கிறத வச்சிடணும். ஸோ ப்ரெஸ் பண்ணி ரைட் திருப்பிட்டு ஆன் பண்ணிங்கன்னா போதும். ஸோ பாருங்கள், grapes pulpy grape juice ready. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் எவ்வளோ தேவையோ அவ்வளோ அரைச்சிக்கலாம். ஏன்னா நீங்கள் ஒரு மில்லில் போய் நம்ம அரைச்சிட்டு வரணும்னா மினிமம் ஒரு 1 கிலோ இருக்கணும், இல்லை அரை கிலோ இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் இது அவ்வளோ தேவையில்ல. நீங்கள் ஒரு 50 கிராமுக்கு கம்மியாக இருக்கிற ஐட்டம் கூட அரைச்சிக்கலாம். இன்வேன் ஒரு மிளகு கூட அரைச்சிக்கலாம் நீங்கள். ஸோ இந்த ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ரீசனபிளான ப்ரைஸ் தான். 4275 ரூபா வருது. 21 பீஸ் செட்டப்ஸ். இந்த ரிங்ஸு, இந்த கேப்பு, க்ளோசிங் கேப்ஸு, ரிங்ஸு எல்லாம் சேர்த்து நான் சொல்கிறேன். 21 பீஸ் செட்டப்பு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 4275 ரூபா. நாம சேனல் மூலியமாக வரவங்களுக்கு 1000 ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். 3275 ரூபா மட்டும் தான். ஸோ இந்த ப்ராடக்ட் வேணுங்கிறவங்க ஸ்க்ரோலிங் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு ஃப்ரீ ஹோம் டெலிவரி பண்ணி தரோம், ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி தரோம்.